தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, ஒருவருக்கு வாய் சுகாதாரம் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் வாயின் வழியாக பல கிருமிகள் உடலுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதை அனைவருமே அறிவோம். வாய் சுகாதாரம் என்று வரும் போது பலரும் பற்களின் சுத்தத்தை மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனால் வாய் நமது உடல் ஆரோக்கியத்தை பற்றி, உடலில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லும் என்பது உங்களுக்கு தெரியுமா? எனவே வாயில் சந்திக்கும் பிரச்சனைகளை சாதாரணமாக நினைக்காமல் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஏனென்றால் இவை உடலில் வளரும் கொடிய நோய்களின் முக்கிய அறிகுறியாகும். சரி, இப்போது வாயில் சந்திக்கும் பிரச்சனைகளையும் அவை எந்த நோயை உணர்த்துகின்றன என்பதை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது வாய் துர்நாற்றம். உங்கள் வாய் துர்நாற்றத்துடன் இருக்கிறதா? அப்படி என்றால் அது உடலில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதற்கான முக்கிய அறிகுறி. பெரும்பாலும் வாய் துர்நாற்றம் ஈறு நோயின் அறிகுறியாக இருக்கும். சில சமயங்களில் மூக்கு, சைனஸ் அல்லது தொண்டையில் ஏற்படும் அலர்ஜியும் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இதை தவிர சில புற்றுநோய்கள் மற்றும் வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகளும் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பின் காரணமாகவும் வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். அடுத்ததாக, உங்கள் ஈறுகள் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதா அல்லது பற்களை துலக்கும் போது இரத்த கசிவு ஏற்படுகிறதா? அப்படி என்றால் அது ஈறு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். ஹார்வார்டு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஈறு நோயால் பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு இரண்டு முதல் மூன்று மடங்கு அதிகமாக மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். அடுத்ததாக, சிலருக்கு வாயில் புண்கள் வரும். இது சாதாரணம்தான். பொதுவாக வாயில் வரும் புண்கள் சில நாட்கள் அல்லது வாரங்களில் சரியாகிவிடும். வாய்ப்புண்கள் ஹார்மோன் மாற்றங்கள், பி வைட்டமின்களின் குறைபாடுகள், ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து குறைபாடுகள் ஆகியவற்றின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் இது கை, கால் மற்றும் வாய் நோய், வாய்வழி லிச்சன் பிளானஸ், குரோன் நோய், செலியாக் நோய், ஹெச்ஐவி அல்லது லூப்பஸ் போன்ற தீவிர நோய்களினாலும் ஏற்படலாம். அடுத்ததாக, உதட்டின் ஓரங்களில் பிளவுகள் ஏற்படுவது இரும்பு சத்து, ஜிங்க் அல்லது பி வைட்டமின்களின் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் இது செரிமான மண்டலத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடும். செலியாக் நோய், குரோன் அல்லது அல்சரேட்டிவ் பெருங்குடல் அலர்ஜி போன்ற சில நோய்களின் காரணமாகவும் ஏற்படலாம். உதடுகளில் ஏற்படும் பிளவுகளை சரி செய்ய வைட்டமின் அதிகம் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். அடுத்ததாக, நாக்கில் வெள்ளைப்படலம் தோன்றுவது சாதாரணம்தான். ஆனால் அந்த வெள்ளைப்படலமானது மிகவும் அடர்த்தியாக இருந்தால் அது ஏதேனும் தொற்று அல்லது புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். அசாதாரண வெள்ளைப்படலம் புற்றுநோயாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே இந்த மாதிரியான நிலையில் உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும். இந்த வெள்ளைப்படலம் வாய்வழி லிச்சன் பிளானஸ் அல்லது ஓரல் த்ரஸ் ஆக இருக்கலாம். இல்லாவிட்டால் பாலியல் நோய்களுக்குள் ஒன்றான சிபிலிசின் அறிகுறியாகவும் இருக்கலாம். எனவே கவனமாக இருங்கள்.
அடுத்ததாக ஈறு வீக்கம். ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது வைட்டமின் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த நிலையில் மல்டி வைட்டமின் மற்றும் ஒமேகா த்ரீ மீன் எண்ணெய் போன்றவற்றை சாப்பிடுவதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாட்டினை சரி செய்ய முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.